உங்களுக்கு தெரியுமா, பண்டைய காலத்துல ஒரு மலைக்கீழ் கிராமத்துல நதிகள் குளிர்ச்சியடைந்திருந்தது. பயிர்கள் உலர்ந்தன. கிராம மக்கள் அக்னிதேவன் தீயின் கடவுளிடம் வெப்பம் மற்றும் உயிரினத்தை தர விரும்பி பிரார்த்தனை செய்தனர். ஒரு நுண்ணறிவு வாய்ந்த சிறுவன் அரின் மலைகளில் ஆழமாக உள்ள ஒளிரும் அக்னி தாமரையை கண்டுபிடித்தான். அது அக்னிதேவனின் புனித பரிசு. ஆனால் அதை காக்க ஒரு நிழல்மயமான பாம்பு இருந்தது. அக்னிதேவனிடம் வேண்டி தீ அசைவுகள் அரினின் சுற்றிலும் சுழன்று அவனது கையை வழிநடத்தின. அவன் அக்னி தாமரையை எடுத்தான். அதன் தீ விளிம்பு வயல்கள் முழுவதும் பரவியது. பயிர்கள் உடனே மலர்ந்தன. அக்னிதேவன் தோன்றினார், பிரகாசமானதும் மென்மையானதும். நீதியும் ஞானமும் வழியைக் காட்டும். இந்த அக்னி தாமரையை காக்கும் பணி நீயே செய். உன் மலைக்கீழ் கிராமம் என்றும் வளமாக இருக்கும்.